அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் கண்டிப்பாக ப்ரொமோ நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்ல மாதிரி புது ஃபேமிலி சென்னை வந்துட்டாங்க. எப்படி தான் வந்தாங்கன்னே தெரியலங்க, வந்துட்டாங்க. சாரதா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வர்றாங்க. அவங்க வந்து துரத்தி விடுறாங்க. துரத்தி விடலை, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, காவேரி கால் பண்ணுறாங்க. காவேரி வந்து என்னம்மா சொல்கிற அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாரு சாரதா ஃபேமிலியை, அதாவது காவேரி ஃபேமிலியை. அங்கே போய் காரை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து நிற்கிறாங்க. என்னங்க இது, பயங்கர அனல் பறக்கும் கதைக்களம் அப்படின்னு ப்ரொமோலேயே நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதா. இனிமேல் தான் அதை வாசலில் வச்சு ஒரு நாள் வந்து பயங்கரமாக ரொம்ப நேரம் வந்து சூட் போயிட்டு இருந்தது இல்லையா, இந்த ஆர்குமெண்ட்டாக தான் இருக்குது. பார்த்தாலே தெரியுது, வாசலில் தான் நிற்கிறாங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே போகலை. அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ப்ரொமோ அல்டிமேட்டுங்க, அனல் பறக்குது, ஃபயராக இருக்க போகுது அப்படின்னு மட்டும் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. பார்ப்போம் சரிங்களா. அவ்வளோ அழகாக வந்து நம்ம எதிர்பார்த்தது தான் கரெக்டாக வந்து நடந்திருக்கு. நிச்சயமாக வந்து விஜய் எப்பட்றா நம்ம வீடை கண்டுபிடிச்சி வந்தாங்க அப்படின்ற கேள்வி வந்து பயங்கரமாக இருக்கும். யார் அப்போ அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது யார் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதுக்கு அதை தேடுறதுக்கான வேலையில் கண்டிப்பாக இறங்குவாங்க. நிச்சயமாக வந்து பசுபதின்ற கேரக்டரை வந்து ரொம்ப நாளாக காணோம். அவருக்கு அடுத்து யார் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டு. அன்பு இருந்தாலுமே ஆனால் வந்து பசுபதின்ற கேரக்டர் எப்படி அப்படிங்கிறது தாங்க இருக்குது. பார்ப்போம் சரிங்களா. அவருக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். வரட்டும், வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அடாடா செம்ம ப்ரமோ.